ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தள்ளி தளர் நடையிட்டு இளம் பிள்ளையாய் உள்ளத்தின் உள்ளே அவளை உறநோக்கிக் கள்ளத்தினால் வந்த பேய்ச்சி முலை உயிர் துள்ளச் சுவைத்தானால் இன்று முற்றும் துவக்கு அற உண்டானால் இன்று முற்றும். அசோதையே, இக்கண்ணபிரான் தடுமாறி தளர்ந்து நடை பயிலும் சிறிய குழந்தையாயிருந்தபோது கள்ளத்தனமாக வந்த பூதனை பேயின் வஞ்சனை எண்ணத்தால் தன்னை கொல்ல வந்திருப்பதை அறிந்து அப்பூதனையை நாம் கொல்ல வேண்டும் என்று கருதி அவளுடைய முலைப்பாலையும் அவள் உயிரையும் அவள் துடி துடிக்க பசையற உண்டான். அவள் நஞ்சாலே பாதிக்கப்படாத கண்ணன் செய்யும் தீம்புகளால் நாங்கள் இன்று முற்றிலும் அழிந்து விடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.